ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு கிரெகோரியன் காலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் ஆரம்பமாகுது. இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஜோசிய ரீதியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் எந்த கிரகம், எந்த வருஷ கிரகம் அதிக பலமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது சனி தான். சனி கோச்சாரத்தில் கும்பத்தில் மூலத்திரிகோண பலத்தில் இருக்குது. இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகையை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா அதுவும் எட்டாம் நம்பராக வரும். எட்டு வந்து சனியோட நம்பர். ஆக மொத்தம் கோச்சாரத்துலையும் இந்த வருஷம் சனியோட ஆதிக்கம் தான் தூக்கலாக இருக்குது. இந்த கூட்டுத்தொகையிலையும் சனியோட ஆதிக்கமான எட்டாம் நம்பர் தான் வருது. அப்போ இந்த வருஷத்தில் சனியோட ஆதிக்கம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் சனியோட ஆதிக்க வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி மட்டும்தான் உண்டு. வேறு மற்ற மற்ற வருஷ கிரகங்களான சனி, ராகு, கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி கிடையாது. குரு மட்டும் மே மாதம் பெயர்ச்சி ஆகும். இப்போ குரு மேசத்தில் சனியோட பார்வையில் இருக்கார். மே மாதத்தில் ஒன் மே மாதம் ஒன்றாந்தேதியிலிருந்து குரு ரிஷபத்துக்கு பயிற்சி ஆவார். சனியோட பார்வையிலிருந்து விடுபடுவார். இந்த வருஷம் குரு ரிஷபத்துக்கு பயிற்சியாகி கன்னியா ராசியில் உள்ள கேதுவை தன்னோட அஞ்சாம் பார்வையால் பார்ப்பார். விருச்சிக ராசியை தன்னோட நேர் ஏழாம் பார்வையால் பார்ப்பார். அப்புறம் மகர ராசியை தன்னோட ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார். இதில் கன்னியா ராசி, ரிஷப ராசி, மகர ராசி இந்த மூணும் பார்த்தீங்கன்னா நில ராசி. அதே அதே சமயம் விருச்சிக ராசி வந்து நீர் ராசி. இப்போ குரு வந்து கேதுவை பார்க்குறாரு. கன்னியா நில ராசியில் உள்ள கேதுவை பார்க்குறாரு. ஆன்மீக கிரகமான கேதுவை குரு பார்க்கறதுனால, அதுவும் நில ராசியில் உள்ள கேதுவை பார்க்கறதுனால ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் பூமிக்கடியிலிருந்து கிடைக்கும். நில ராசிகளான ரிஷபம், கன்னியா, மகரம் இந்த மூணும் குருவோட தொடர்பில் இருக்கிறதுனால இந்த வருஷம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அமோகமாக இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட். அதனால் பூமி சம்மந்தப்பட்ட ராசிகளில் குரு தொடர்பு கொள்றதாலையும் ரியல் எஸ்டேட் இந்த வருஷம் அமோகமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவகமான ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறதால கல்யாணமாகாத நிறைய பேருக்கு கல்யாணம் இந்த வருஷம் கைகூடும். குடும்ப வாழ்க்கை அமையும். உலகத்துக்கு இந்த வருஷம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தங்கம் வெள்ளி வியாபாரம் அமோகமாக இருக்கும். தங்கம் வெள்ளியோட விலைவாசியும் கூடும்.
இந்த வருஷம் கன்னியாவில் உள்ள கேதுவுக்கு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிற குரு பார்வை இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் மக்களோட மனசில் அதிகரிக்கும். புது மடங்கள், புது கோவில்கள் இதெல்லாம் கட்டப்படும் உலகத்தில். ஞானகாரகன் கேது புதனோட கன்னியாபாவகத்தில் இருக்கிறதுனால இந்த வருஷம் சயின்டிஃபிக்கு சம்மந்தப்பட்ட research field, I T field, communication field இதிலலாம் புது புது டெக்னாலஜிஸ் அறிமுகமாகும், புது புது கண்டுபிடிப்புகள் வரும். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு ஆறாம் பாவகமான கன்னியால கேது இந்த வருஷம் இருக்கிறதால உலகத்தில் சில மாதங்கள் சீசனல் வைரஸால் சில பாதிப்புகள் ஏற்படலாம். இதுக்கு சப்போர்ட்டிவாக நோய்க்காரக கிரகமான சனியும் மூலத்திரிகோண பலத்தில் கும்பத்தில் இருக்குது. அதனால் இந்த வருஷம் சீசனல் வைரஸால் தொந்தரவுகள் உலகத்தில் ஏற்படலாம். வல்லரசு தேசங்கள் இந்த வருஷம் மற்ற சின்ன தேசங்களுக்கு தாராளமாக கடன் உதவி வழங்கும். கடலை குறிக்கிற ராசி மீன ராசி. மீன ராசியில் ராகு இருக்கிறதால சில தேசங்களில் கடல் கொந்தளிப்பு ஏற்படலாம். கடல் வாணிபம் செய்கிற கப்பல்களில் பாதிப்பு ஏற்படலாம். ஃபிஷர்மேன்ஸ் மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் பாவகமான அயனசயன போகஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால இந்த வருஷம் சுற்றுலாத்துறை அமோகமாக இருக்கும். ஜனங்க எல்லாம் சுற்றுலாவுக்காக செலவு நிறையா பண்ணுவாங்க. கடல் கடந்த வாணிபம் அமோகமாக இருக்கும். இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி அண்டு இறக்குமதி இந்த வருஷம் பிரம்மாண்டமாக இருக்கும். வாயு ராசியான கும்பத்தில் வாயு கிரகமான சனி மூலத்திரிகோண பலத்தில் இருக்கிறதுனால உலகத்தில் இந்த வருஷம் புயல் பாதிப்புகள் இருக்கும். பலமான சனியால் உலகத்தில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகவே இருக்கும். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சீஸ்னல் வைர வைரஸ் ஃபீவரோட தொல்லை இருக்கும். சில தேசங்களில் வெள்ள பிரச்சனை அதிகமாக இருக்கும். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு பதினொன்றாம் பாவகமான லாபஸ்தானத்திலேயே சனி இருக்கிறதுனால, அதுவும் காலபுருஷனுக்கு லாபாதிபதி சனி லாபஸ்தானத்திலே மூலத்திரிகோண பலத்தில் இருக்கிறதுனால ஜனங்களுக்கு லாபம் இந்த வருஷம் அமோகமாக இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக சனி மூலத்திரிகோண பலத்தில் இருக்கிறதுனால ஒரு மீடியமான வருஷம்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல வருஷம்னு சொல்ல முடியாது, மோசமான வருஷம்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமான வருஷமாக இருக்கும். இது வரைக்கும் பொதுவாக பார்த்துட்டோம் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு, உலகத்துக்கு எப்படி இருக்கும்னு பொதுவாக பார்த்துட்டோம். இனிமேல் அடுத்த வர்ற வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.